வணக்கம். ஆரோக்கியம் சீரியஸில் மூணாவது பகுதி சுகாதாரம். சரிங்களா? நான் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறதுலேருந்து ஆரம்பிக்கலாம். புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையில் காணப்படும். சரிங்களா? அது யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய இது. ஒரு இயேசுநாதருக்கு முன்னாடி பிறந்த ஒரு ஆள் இவ்வளோலாம் யோசிச்சிருக்கான்னு நினைக்கும் போது பெரிய விஷயம். சரிங்களா? ஆனால் நம்ம வந்து தமிழ் மொழி தான் உலகத்திலே சிறந்த மொழி, வள்ளுவர் இந்துவா கிறிஸ்டினா அப்படின்னு இது மாதிரி வந்து எல்லாத்துக்கும் பட்டா போடுறதுல தான் குறியா இருக்கிறோமே தவிர, அந்த காலத்தில் வந்து ஒரு 2000 சொச்சம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த ஒருத்தவங்களோட சிந்தனைகள், கருத்துக்கள், அதுலேருந்து ஒரு தமிழ் மொழின்னாக்க வந்து இலக்கியத்தில் உள்ள வந்து ஒரு நல்ல விஷயம் கெட்ட விஷயம் சொல்லியிருக்குல்ல, அப்போ அந்த நல்ல விஷயத்தை ஃபாலோ பண்ணுறோமா? அதெல்லாம் இல்லை. சும்மா எல்லாத்துக்கும் பட்டா போடுறது அந்த ஒப்பீடு அளவில் அதில் தான் பண்ணுறோம். சரிங்களா? அதுதான். ஸோ அந்த தூய்மைன்னு எடுக்கும்போது, நம்ம வந்து சுகாதாரம்னு எடுக்கும்போது நம்ம சமூகம் வந்து ஒரு பின்தங்கிய நிலைமையில தான் இருக்குது. வெக்கமாக தான் இருக்குது சொல்கிறதுக்கு. உண்மையில மிகவும் பின்தங்கிய நிலைமையில தான் இருக்கிறோம். பொது சுகாதாரம்னு ஒன்றுமே நம்மள்ட்ட கிடையாது. முதல்ல வந்து இந்த சுகாதாரம்னா இந்த கொரோனாவில் உள்ளது, இந்த கை கழுவுறது, அந்த சோஷியல் டிஸ்டன்ஸு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது சரிங்களா? ஹைஜீனை பொறுத்தவரை வந்து பேசிக் ஹைஜீனை எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. யாருமே வந்து குளிக்காமல் சென்ட் அடிச்சுக்கலாம் தெரியறதெல்லாம் இல்லை. பொதுவாக குளிக்கிறாங்க, அதெல்லாம் இருக்குது. சரிங்களா? அதை பற்றி பேச வேண்டியதில்லை. சமூக சுகாதாரம் தான் மெயினாக பார்க்க வேண்டியது. அதுதான் வந்து ஒரு கலாச்சாரமாக, ஒரு தமிழனா, ஒரு இந்தியனா, இதில் வந்து நம்ம வந்து மற்ற ஆளுங்களோட கம்பேர் பண்ணும்போது பின்தங்கிய நிலைமையில தான் இருக்கிறோம். இதை நம்ம வந்து வளர்த்தெடுக்கிறதே இல்லை. சரிங்களா? நமக்கு வந்து அந்த சமூக அக்கறைங்கிறது இல்லை சுகாதாரத்தை பொறுத்தவரை. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஹெச்டிஐயில் ஒரு பகுதியாக வந்து இந்த பொது சுகாதார நிலையம்னு பேர் வச்சு இலவச மருத்துவத்தை பார்க்குறாங்க. அங்கே சுகாதாரம் இருக்குன்னா கண்டிப்பாக சுகாதாரம் கேவலமாக இருக்கும், கேவலமாக இருக்கும். சரிங்களா? ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சாத்தியம் முடியுது சுகாதாரம், இங்கே முடியலையா? இந்த கிளீனினஸ்ங்கிறது கேவலமாக இருக்கும். ஒரு அரசாங்க ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா அந்த கழிப்பிடத்தை பார்த்தீங்கன்னா சகிக்காது, சகிக்காது. ஒரு அரசு பள்ளியில் வந்து அந்த பெரும்பாலான பள்ளியில் வந்து இருக்கவே இருக்காது. எஸ்பெஷலி பாய்ஸுக்கு இருக்காது. பொம்பளை பிள்ளைங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அது வந்து பயன்படுத்துகிற அளவில் இருக்காது. சரிங்களா? இது நம்ம வந்து ஒரு மாணவர்களை வந்து ஒரு சமூகமாக உருவாக்கும் போது இந்த சுகாதாரத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அவங்கள வந்து அதை செய்யணும் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறதே இல்லை, நினைக்கிறதே இல்லை. சரிங்களா?
இது ரொம்ப ஒரு துயரமான ஒரு விஷயம். சரிங்களா? எவனாவது வந்து இப்போ மதராசி கச்சடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டா நமக்கு கோவம் வருது. பட் நம்ம உண்மையிலே வந்து இவ்வளோ பெரிய வரலாறு கொண்ட மூத்த குடி இதெல்லாம் பேசிட்டு இப்படி பின்தங்கிய நிலைமையில இருக்கிறது வந்து ஒரு அசிங்கம். சரிங்களா? தமிழன் தான் நம்பர் ஒன்னும்பான், வல்லரசா ஆக போதும்பான். சரிங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா டாய்லெட் பயன்படுத்த தெரியாது, சிதற விட்டு வருவான். கேவலமான விஷயம். சரிங்களா? இதெல்லாம் அரசாங்கங்கள், மத்திய அரசாங்கம் வந்து இந்த தூய்மை இந்தியா கொண்டுகிட்டு வந்திருக்கு. ஸ்வச் பாரத் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கழிப்பிடம் கட்டி கொடுக்குறாங்க. இப்போ கிராமத்துல எல்லாம் வந்து நான் அதிகமாக புழங்குற ஆளு. கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து அந்த கிராமத்தோட ஃப்ரிஞ்ச் வெளியில பார்த்தீங்கன்னா சாலையின் இரு பக்கமும் வந்து மனித கழிவாக தான் கிடக்கும். ஒரு அசௌகரியமாக தான் இருக்கும். சரிங்களா? நம்ம சமுதாயம் இப்படிதாங்கிற மாதிரி அனுசரித்து போக வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வருது, பார்க்க முடியுது. நல்ல விஷயம். தமிழ்நாடு அரசும் அது அந்த ஸ்வச் பாரத்துக்கு இணைய அதை ஒரு ஸ்கீம் கொண்டுகிட்டு வர போகிறதா இப்போ ரீசெண்டாக பேசியிருக்காங்க. அதெல்லாம் பண்ண அரசு இருக்கட்டுங்க. அரசு வந்து நிதி ஒதுக்கும், ஆளுங்களை வேலைக்கு போடும், இதெல்லாம் வந்து இருந்தாலும் அந்த இடத்த வந்து ஒரு மனுஷனா ஒரு பொது இடத்த பயன்படுத்தும் போது நம்மளோட பங்களிப்பாக அதை முடிஞ்ச அளவு சுத்தமாக வச்சுக்கணுங்கிறது. இது டாய்லெட் மட்டும் சொல்லலை, ஒரு பொது இடத்துல குப்பையை தூக்கி போடுறது, ஒரு ரோட்டில் கொட்டி விட்டு போகிறது, சைடில் கொட்டி விட்டு போகிறது, அங்கனைக்க நம்ம பயன்படுத்தக்கூடிய இடத்த நம்மளே சுத்தமாக வச்சுக்கலன்னா எப்படி? சரிங்களா? இதில் நோய் தொற்று வருதா வரலையா, பிரச்சனைகள் இருக்கு. சரிங்களா? சுகாதாரங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு வந்து குறிப்பாக இந்தியாவிலே வந்து தமிழ்நாடு தான் வந்து அதிகமாக நகர்மயம் ஆகிக்கிட்டு வர்ற ஒரு மாநிலம். ஏறக்குறைய சரிபாதி நகரம் ஆயிடுச்சு. இப்போ நகரம்னு போகும்போது வந்து நீங்கள் வந்து இந்த சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் பெரும்பாலும் கொடுக்கணும். அரசு அதோட ரோலை ப்ளே பண்ணணும். ஒரு ஒரு தனி மனுஷனும் ரோலை ப்ளே பண்ணணும். இதுக்கு வந்து மெயினாக நம்ம பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஜப்பானை தான் ஒப்பிடணும். ஜப்பான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துலேயே வந்து அந்த குப்பையை தூக்கி போடுறதா இருக்கட்டும், கிளாஸ் ரூம் க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், பொது இடத்துல வந்து குப்பையை போடாமல் பையில வச்சு அது எங்கே எப்படி என்ன சேனலில் டிஸ்போஸ் பண்ணணுமோ அப்படி பண்ணணும். அதெல்லாம் அவங்க வந்து பள்ளிக்கூடத்துலேயும் சொல்லிக் கொடுக்குறாங்க. நமக்கு பின்னாடி வந்த கலாச்சாரம் அவங்க. இந்திய கலாச்சாரத்தை பின்பற்றி வந்த கலாச்சாரம் தான் அவங்க. சரிங்களா? புத்த மதம் இங்கேருந்து போயிருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு பகுத்தறிவு சிந்தனைங்கிறதே இந்தியாவிலேருந்து போனது தான். அப்போ அவன் இவ்வளவு மேம்பட்டு நிலையில இருக்கிறான். அவனுக்கு முன்னாடி பல ஆயிரம் வருஷம் வரலாறு கொண்ட நம்ம இப்படி பின்தங்கிய நிலையில இருக்கிறவங்கிறது ஒரு சுயநலம். இதுல பெரும்பாலும் சுயநலம், சோம்பேறித்தனம் ரெண்டுமே இருக்கு. பொறுப்பற்றத்தனம், சமூக பொறுப்பு சுத்தமா இல்லை. சரிங்களா? அதே மாதிரி வந்து இந்த குளோபல் வார்மிங்லாம் சொல்றாங்க. அது ஒரு டாபிக், இன்னொரு நாளைக்கு பேசுவோம். இப்போ அதுக்கு நம்மளோட பங்களிப்பு அப்படிங்கும்போது அது நம்ம அவசியம் இல்லாததை வந்து இந்த ஹைட்ரோ கார்பன் பயன்படுத்துறதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. ஒரு ஒருத்தரும் இந்த மரம் வளர்க்குறது சரி அப்படிங்கும்போது பண்ணலாம். இப்போ இந்த வந்து ஒரு நகர்ப்புறத்தில் வந்து குப்பைகளை வந்து ஒதுக்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா வந்து அதில் வந்து மக்கக்கூடிய குப்பையை வச்சு ஆர்கானிக் கம்போஸ்ட் தயாரிக்கலாம். அருமையான உரம். கம்போஸ்ட் தயாரிக்கும் போது மீத்தேன் வரதான் செய்யும். அதுவும் கிரீன் ஹவுஸ் கேஸ் தான். அதுக்காக வந்து இப்போ நம்ம சாப்பிடுவோம், நம்ம காற்று விடுவோம். ஒரு ஆடு மாடு வளர்ப்போம், ஆடு காற்று விடும். எல்லாமே மீத்தேன் இருக்குது, கார்பன் டை ஆக்சைடு இருக்குது. என்ன பண்ணுறது? இதை சஸ்டைனபிளாக மேனேஜ் பண்ணுங்கிறத நோக்கமே தவிர அறவே ஜீரோ லெவலில் வச்சுக்க முடியாது. அந்த கம்போசிஷன் வந்து குறிப்பிட்ட அளவு கிரீன் ஹவுஸ் கேஸ் இருந்தால் தான் நம்ம இந்த சூட்டில் இருக்க முடியும். அதை மெயின்டைன் பண்ணும். ஸோ இது அதிகமாக போகும்போது சூடாகும், அறவே இல்லைனாக்கா ஃப்ரீஸ் ஆயிரும். ஸோ அப்படிங்கும்போது ஒரு சமூக பொறுப்போடு நடந்துக்கணும். சுகாதாரத்தை பற்றி வேற ஒன்றும் பேசுகிற மாதிரி இல்லை. ஏன்னா உங்களுக்கு யாரும் தெரியாததெல்லாம் இல்லை. இன்னமும் யாரும் வந்து ஒரு கற்கால மனிதன் மாதிரிலாம் யாரும் வாழலை. குரங்குலேருந்து வந்தப்போ உள்ள மாதிரிலாம் இல்லை. அதனால் இது ரொம்ப முக்கியம். இது சரி பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த அப்படியே ஓவராலாக பார்க்கும்போது இந்த ஓவராலாக சுகாதாரங்கிறது சாப்பாடு, உழைப்பு, போதிய நேரம் வெயிலில் இருக்கிறது, மன சமநிலை. அதுக்காக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லலை. பொறுப்பாக இருந்து ஒரு அந்த கான்ஃபிடன்ஸ் லெவலில் இருந்துக்கிட்டு நம்ம செயலை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டோம்னாக்கவே போதும். சரிங்களா? அது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும்னா அதுவும் ஜப்பானுக்கு தான் போகிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு உலகத்திலே வந்து ஆவரேஜாக அதிகமான வருஷம் உயிர் வாழக்கூடிய மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஜப்பானில் தான் சொல்கிறேன். ஜப்பான்னா முழு ஜப்பானும் கிடையாது, முழு ஜப்பான்லாம் கிடையாது. ஜப்பான்லேயே வந்து டோக்கியோவில் வந்து உலகத்திலே அதிகமான மக்கள் தொகை வாழக்கூடிய ஒரு நகரம்னா டோக்கியோ. டோக்கியோவில் உள்ளவங்களாம் வேலை பார்த்தே செத்து போகிறான். அதிகமாக வேலை பார்த்து பேர்ன் அவுட் ஆகி சாவுவான். அதுக்கு பேர் கரோஷின்னே ஒரு பேரை வச்சுருக்கான். உலகத்தில் அந்த மாதிரிலாம் எங்கேயுமே கிடையாது. எல்லா இடத்துலையும் வேலை செஞ்சு அதிகமாக உழைச்சி சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. இது காமனாக நடக்கக்கூடிய ஒரு நாடுனாலும் ஜப்பான் தான். அதே சமயத்தில் அது தென்பகுதியில் ஓக்கினாவான்னு ஒரு தீவு இருக்குது. அந்த தீவுல வாழ்கிற மக்கள் சராசரியாக 100 வருஷம் வாழ்கிறான் சராசரியாக. அப்போது அதை நம்ம பார்க்கணும். அதுலேருந்து ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணும். அவனோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, அவன் சாப்பாடு எப்படி இருக்குது, அவன் மனநிலை எப்படி வச்சுருக்கான் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சிம்பிள். எல்லாருமே உழைப்பாளி. ஒரு அவனுக்கு இருக்கிற இடத்துல வச்சு ஒரு அது பேக்யார்டு கார்டனாக இருக்கலாம், போதுமான காய்கறியை உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. நீங்கள் ஒரு 90 வயசு தாத்தா பாட்டியெல்லாம் அவங்களுக்கு தேவையான காய்கறியை உற்பத்தி பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க வந்து அந்த மத்தியான நேரத்துக்கு அப்புறம் வந்து அந்த ஒரு சொசைட்டியாக வாழும்போது அவங்க சேர்ந்து இந்த கேம் விளாட்றது அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. போதுமான நேரம் வெயிலில் இருக்காங்க. அவங்க சாப்பாடு ஜாப்பனீஸ் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறையா ஃப்ரெஷ் வெஜிடபிள், நிறையா வந்து சீ ஃபுட், அந்த கடல் உணவு வகைகள், கடல் பாசி இதெல்லாம் சாப்பிடுவாங்க. சரிங்களா? அவங்க குக்கிங் மெத்தட்லாம் வந்து பெருசாக அந்த பொரிக்கிற ஐட்டம்லாம் இருக்காது.
அவங்க வந்து ஆவியில நம்ம இட்லி அவிக்கிற மாதிரி அவிப்பாங்க. இல்லைனாக்கா வந்து சூப்பு மாதிரி ஒரு குழம்பு மாதிரி எதோ பண்ணிடுவாங்க. சரிங்களா? அதில் பெருசாக எண்ணெய் பயன்படுத்துகிறதோ, அதிகமாக சர்க்கரை பயன்படுத்துறது இதெல்லாம் இருக்காது. அவங்க ஜப்பனீஸ் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, அவங்களோட பேலட் அதிகமாக உப்பு, அந்த கடல் உணவுங்கிறதுனால அதிகமான அந்த உப்பு டேஸ்ட் தான் இருக்கும் அவங்க சாப்பாடில். சரிங்களா? ரொம்ப அவங்க குக் அந்த சமையல் முறையும் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான முறை தான். அந்த அவிக்கிறது, இது சூப்பு மாதிரி பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? நான் மனநிலையை சமநிலை மனசை வந்து சமநிலையில் வச்சுக்கிறாங்க. நீண்ட வருஷம் வாழ்கிறாங்க. இதுதாங்க வந்து சீக்ரெட் அவங்களுக்கு. ஸோ சமூக பொறுப்போட சுகாதாரத்தை பார்த்துக்கிட்டோம்னா நல்லது. ஏன்னா இந்த ஒரு ஏரியாவில் வந்து நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். நம்ம தமிழ் பெருசா கன்னடம் பெருசா அப்படிலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, என்னோட கருத்தில் வந்து பெங்களூரோட சுகாதாரம் வெர்சஸ் நீங்கள் வந்து சென்னையோட சுகாதாரம்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் எங்கேயோ இருக்குதுங்க. நம்ம அந்தளவுக்கு சுத்தமாக இல்லை. இப்போ நான் இருக்கிற சிட்டியாக இருக்குது, சின்ன டவுனாக இருந்தாலும் பட்டுக்கோட்டையுமே அது மாதிரி சுத்தம்லாம் இல்லை. அங்கே உள்ள ஒரு சின்ன டவுனுக்கு இங்கேயும் அப்புறம்போது சுத்தம் இல்லை. அப்படிங்கும்போது இந்தியாவிலே வந்து நம்பர் 1 தூய்மையான சிட்டினாக்கா வந்து இந்தூரை சொல்கிறாங்க, மத்திய பிரதேசம். நம்ம சொல்ல ஹிந்திக்காரன்லாம் அழுக்கானவன், குளிக்க மாட்டான், பான்பராக் வாயன் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருப்போம். ஹிந்தி ஹார்ட்லேண்டில் ஒரு அந்த இருக்கிற நகரம் தான் வந்து இந்தியாவிலே உலக ரேங்கிலே அந்த ஒரு டவுனு மட்டும்தான் வருது இந்தியாவிலே, அந்த சிட்டி. அப்படிங்கும்போது நம்ம மற்றவங்கள வந்து ஒரு குறைச்சி பார்க்குற பார்வையை மாற்றிக்கிட்டு நம்மளை மேம்படுத்திக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ ஆரோக்கியம் சீரீஸ் இதோட முடியுது. நன்றி.